பிரதமர் modi யை சந்திக்கும் தமிழக எம்பிக்கள் குழு, முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்ன முக்கிய தகவல். சட்டமன்ற தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கை குறித்து முதல்வர் ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். அனைத்து கட்சிகளுடைய ஆதரவுடன் ஒன்றிய அரசை வலியுறுத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்த கட்டமாக பிரதமர் அவர்களையும் சந்திக்க உள்ளனர். tamilnadu சட்டமன்ற பேரவையில் நியாயமான தொகுதி மறுசீரமைப்புக்கான கூட்டு நடவடிக்கை குழுவின் கூட்டத்தில் நடந்தது என்ன, அடுத்த கட்ட நடவடிக்கை என்பது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படவிருக்கக்கூடிய தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கை தமிழ்நாட்டின் ஜனநாயக உரிமை என்றும் சொல்லப்படுகிறது. அரசியல் பிரதிநிதித்துவ உரிமை ஆகியவை பாதிக்கப்படும் அபாயத்தையும் மக்கள் நல்வாழ்வு திட்டங்களை சிறப்பாக நடைமுறைப்படுத்தியதற்காக tamilnadu போன்ற மாநிலங்கள் தண்டிக்கப்படக்கூடாது என்பதையும் சுட்டிக்காட்டி முன்கூட்டியே எச்சரிக்கை மணியடித்தும் இந்தியாவிலேயே முதல் முதலாக நம்முடைய tamilnadu சட்டமன்றத்தில் பதினாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஒரு மனதாக தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுடைய தலைவர்கள் கூட்டத்தை கடந்த ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கூட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையில் தற்பொழுது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் மாநிலங்களுக்கிடையே எந்த விகிதத்தில் தொகுதிகளுடைய எண்ணிக்கை உள்ளனவோ அதே விகிதத்தில் tamilnadu உள்ளிட்ட தென் மாநிலங்களின் தொகுதிகளின் எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு தேவையான அரசியல் சட்ட திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று ஒன்றிய அரசை வலியுறுத்தியும் மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டிற்கும் பாதிக்கப்படும் மாநிலங்களுக்கும் கிடைக்க வேண்டிய நியாயமான உரிமையை மக்களுக்கு வெளிப்படுத்தி தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. நமது நியாயமான கோரிக்கைகளையும் அவை சார்ந்த போராட்டத்தையும் முன்னெடுத்து செல்லவும் ஒன்றிய அரசுக்கு மாநிலங்களுக்கு ஏற்படும் பாதிப்பு பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவதும் கூட்டு நடவடிக்கை குழு ஏற்படுத்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதற்கான முன்னெடுப்பில் மிக தீவிரமாக செயல்பட்டு இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அந்த கூட்டுக்குழுவின் முதல் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. விரிவான ஆலோசனைக்கு பிறகு நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு மாநிலங்களுடன் கலந்து ஆலோசித்து வெளிப்படைத்தன்மையுடன் நடைபெற வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் செய்யப்பட்ட தொகுதி மறுசீரமைப்பு மேலும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட வேண்டும். மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்திய மாநிலங்கள் தண்டிக்கப்படக்கூடாது. உரிய அரசியல் சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பங்கேற்க கட்சிகளுடைய மாநிலங்கள் உள்ள சட்டமன்றங்களில் இது குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.